அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியர் இந்திரா. இன்று தமிழ் இலக்கணத்தோட மாத்திரை அளவு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறில் எழுத்து. குறில் எழுத்து ஒரு மாத்திரை. குறில் எழுத்து வந்து குறில் எழுத்து ஐந்து, நெடில் எழுத்து ஏழு. குறில் எழுத்து வந்து குறுகி ஒலிக்கிறதுனால ஒரு மாத்திரை. இரண்டாவது நெடில் எழுத்து. நெடில் எழுத்து நீண்டு ஒலிக்கிறதுனால இரண்டு மாத்திரை. மூணாவது மெய் எழுத்து. புள்ளி வைத்த எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை. நான்காவது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. அதுக்கப்புறம் குற்றிய லிகரம். குற்றிய லிகரம். குற்றிய லிகரம் அரை மாத்திரை. ஆறாவது குற்றிய லுகரம் அரை மாத்திரை. ஏழாவது முற்றிய லுகரம். முற்றிய லுகரம் ஒரு மாத்திரை. அதுக்கப்புறம் நான்கு குறுக்கங்கள். ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் வந்து முதல்ல வந்து ஒன்றரை மாத்திரை, முதல் இடை கடைக்கும் ஒரு மாத்திரை. முதல்ல ஒலிக்கும் போது ஒன்றரை மாத்திரை ஒலிக்கும், இடை இடையில ஏதாவது ஒலிக்கும் போது ஒரு மாத்திரை, கடைசியில் ஒலிக்கும் போது ஒரு மாத்திரை. அதுக்கப்புறம் ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் முதல்ல மட்டும்தான் ஒலிக்கும், ஒன்றை மாத்திரை, இடைக்கடை வராது. மகர குறுக்கம். மகர குறுக்கம் மெயில் தோறனால குறுகி ஒலிக்கும் போது கால் மாத்திரையாக ஒலிக்கும். அதுக்கப்புறம் பதினொன்றாவது ஆயுத குறுக்கம்.
ஆயுத குறுக்கம் புள்ளி வச்சு எழுத்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டே முதல்ல பார்த்தோம்ல, ஆயுத எழுத்து அரை மாத்திரை, அது குறுகி ஒலிக்கும் போது கால் மாத்திரையாக ஒலிக்கும். பனிரெண்டாவது ஒற்றளபடை. ஒற்றளபடை ஒரு மாத்திரை. பதிமூணாவது உயிரளபடை. உயிரளபடை மூன்று, அளபடைகள் மூன்று. குறில் எழுத்து குறுகி ஒலிக்கிறதுனால ஒரு மாத்திரை, நெடில் எழுத்து நீண்டு ஒலிக்கிறது இரண்டு மாத்திரை, புள்ளி வச்ச எழுத்துனாலே நம்மளுக்கு அரை மாத்திரை தான் வரும். ஆயிரம் எழுத்து ஆயிரம் எழுத்து அக் அப்படி புள்ளி வைக்கிறதுனால நம்ம வந்து அரை மாத்திரை. குற்றியல் லிகரம் அரை மாத்திரை, குற்றியல் உகரம் அரை மாத்திரை, முற்றியல் உகரம் ஒரு மாத்திரை. ஐகார குறுக்கம் முதல்ல ஒலிக்கும் போது ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கும், இடை இடையில இடையில வர்றது ஒரு மாத்திரை, கடைசிலையும் ஒரு மாத்திரை கொண்டு தான் ஒலிக்கும். ஔகார குறுக்கம் முதல்ல மட்டும்தான் வரும், இடை கடையில் வராது. மகர குறுக்கம் குறுகி புள்ளி வச்செழுத்து வரனால ஒலிக்கும் போது கால் மாத்திரையை குறுகி ஒலிக்கும். ஆயுத எழுத்து நம்ம வந்து அரை மாத்திரைன்னு பார்த்தோம், குறுகி ஒலிக்கும் போது கால் மாத்திரை. ஒற்றளபடை ஒரு மாத்திரை, உயிரளபடை மூன்று மாத்திரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.